கிராமத்தாரிடம் நற்பெயரை கொண்ட முத்துவின் வயல்கள் வளமாக இருந்தன. ஆனால் ஒரு கோடையில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. அருகில் ஓடும் ஆற்றில் சிறிதளவு தண்ணீர் மட்டுமே இருந்தது. கிராம பெரியவர்கள், இந்த தண்ணீரை அனைத்து விவசாயிகளும் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும், தண்ணீர் இல்லாமல் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்று முடிவு செய்தனர். ஆனால் ஒரு இரவு முத்து, நான் ரகசியமாக என் நிலத்திற்கு அதிக தண்ணீரை திருப்பிவிட்டால் என் பயிர்கள் நன்றாக வளரும், யாருக்கும் தெரியாது என்று நினைத்தார். நள்ளிரவில் ஒரு சிறிய கால்வாய் தோண்டி தண்ணீரை தனது வயலுக்குள் செலுத்தினார். முதலில் தனது செடிகள் செழித்து வளர்வதைக் கண்டு அவர் மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் விரைவில் பக்கத்து விவசாயிகளின் பயிர்கள் காய்ந்தன. கிராமத்தாரிடம் கோபம் அதிகரித்தது. முத்து என்ன செய்தார் என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். பெரியவர்கள், உங்கள் சுயநலச் செயலால் பல குடும்பங்கள் பட்டினி கிடக்கின்றன என்றார்கள். முத்துவின் நற்பெயர் பாழடைந்தது. அந்த பருவத்தில் அவரது சொந்த பயிர்கள் நன்றாக வளர்ந்தாலும் அவர் தனது மக்களின் மரியாதை, நட்பு மற்றும் ஒற்றுமையை இழந்தார். அவரது லாபம் மிகப்பெரிய இழப்பாக மாறியது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஒரு தீய செயல் அது நன்மையை தருவதாக தோன்றினாலும் அதிக தீங்குக்கே வழிவகுக்கிறது. நெருப்பு எதை தொட்டாலும் எரிப்பது போல தவறான செயல்கள் இறுதியில் செய்பவரையே எரித்துவிடும்.